ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ நான் இன்றைக்கி ஒரு அப்பா மகள் ரிலேஷன்ஷிப்பை பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்ம வந்து எப்போவுமே சொல்லுவாங்க, எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நம்மளை நிழல் போல காக்கும் இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நம்ம வந்து ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு பிரார்த்திப்பாங்க. நமக்கு எல்லாம் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கடவுள் தான் காப்பாற்றணும், கடவுள் தான் காப்பாற்றணும் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் கடவுளுக்கு மீறின்னு ஒன்று இருக்காங்க, நம்மளோட அப்பா. எத்தனை துன்பங்கள், துயரங்கள், கஷ்டப்பாடுகள், புத்திமுட்டுகள், வறுமை, அபமானங்கள் எது வந்தாலும் நம்மளை நிழல் போல காக்கணும் ஒரே ஒரு ஜீவன் தான் நம்மளோட அப்பா. ஓகேங்களா? அதனால் அப்பா மகள் அப்படின்னு சொன்னால் பிள்ளைங்களுக்கு எப்போவுமே அப்பா வந்து ஒரு ரோல் மாடல் தான். பசங்களுக்கு அம்மாவை ரோல் மாடல் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் பசங்களுக்கு வந்து அம்மா மேலே தான் பாசம். பிள்ளைங்கள் எப்போவுமே அப்பா தான் அவங்களுக்கு ரோல் மாடலாக இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போது அப்பாவை வந்து நம்ம ஒரு நாளும் எந்த விஷயத்துக்கும் எந்த காரணத்துக்கும் யாருக்காகவும் எங்கேயும் நம்மளை வந்து தரந்தாழ்த்தக்கூடாது, அவங்கள வந்து மட்டம் தட்டக்கூடாது, அவங்கள வந்து மரியாதையோடு நடந்துக்கணும், மரியாதையோடு பேசணும். அவங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு பொசிஷனை நம்ம வந்து அவங்களுக்கு செய்து கொடுக்கணும். அப்பானா நம்மளுக்கு இறைவனுக்கு அடுத்து கிடையாது, இறைவனுக்கு முன்னாடி வந்து நம்மளோட அப்பா தான். ஓகேங்களா? கணவர் வந்து அடுத்த பட்சம்தான். கணவர் குடும்பம், கணவர் பிள்ளைங்க அதெல்லாம் வந்து அடுத்த பட்சம்தான். இப்போ ஒரு கணவர் குடும்பத்திலே ஒரு பிரச்சனை வந்தாலும் முதல் ஆளாக ஓடி வர்றது நம்மளோட அப்பா தான். ஓகேங்களா?